இன்றைக்கு இன்னொரு மனிதனுடைய மானம் மானபங்கப்படுத்தப்படுவதற்கு, கேவலப்படுத்தப்படுவதற்கு அது பாவிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கு. கண்ணியமானவர்களே, சிலர்கள் சில தகவல்களை போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ பண்றாங்க, இதை ஷேர் பண்றாங்க. அந்த தவறை செய்தவர், அந்த பாவத்தில் ஈடுபட்டவர் அல்லாவிடத்துல மன்னிப்பு கேட்டு விட்டார். ரெண்டு பேரும் திருந்திட்டாங்க. ஜினா செய்தவர்கள் அல்லாவிடத்துல தௌபா கேட்டு நல்லவர்களாகிட்டாங்க. நீங்க ஷேர் பண்ணின அந்த வீடியோ, அந்த போட்டோ, இத உங்களோட சோசியல் மீடியால இருந்து உங்களுக்கு எடுக்கலுமா? அதை உங்களுக்கு டிலீட் பண்ணலுமா? அவங்க நல்லவர்களாகிட்டாங்க, நீங்க பாவிகளாக இருக்கிறீங்க. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக எதுவாக இருந்தாலும் முதலாவது அவருடைய கையில இருக்கிற மொபைல் எடுத்து அவர் ரெக்கார்ட் பண்ண பார்க்கிறார், அதை அப்படியே சேவ் பண்ணி வைக்க பார்க்கிறார், மற்றவருக்கு ஷேர் பண்ண பார்க்கிறார். எந்த அளவென்றால் இது சம்பந்தப்பட்ட ஒழுக்க விதிமுறைகளை தற்கால இமாம்கள் அழகான முறையில எழுதியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இந்த மீடியாக்களோட நீங்க எப்படி நடக்கணும், ஒருவருடைய மானத்துடைய விஷயத்துல நீங்க எப்படி இருக்கணும், உலகத்துல யார் ஒருவருடைய மானத்தை மறைப்பாரோ, கேவலப்படுத்தாம யார் ஒருவருடைய குறைய உலகத்துல மறைப்பாரோ, அல்லாஹ் அவருடைய பாவத்தை, அவருடைய குறைய அல்லாஹ் தஆலா ஆகிரத்துல மறைப்பான். ஆகிரத்துல எவ்வளவு கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில அல்லாஹ் எங்கட பாவத்தை மறைக்கணுமாக இருந்தால் நாங்க உலகத்துல இந்த தவறுகளை விமர்சனப்படுத்தி, மற்றவர்களை கேவலப்படுத்தி, இந்த மீடியாக்கள்ல பேசி, இந்த மீடியாக்கள்ல ஏசி, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது விடயம் ஒருவருடைய மானம் பாதுகாக்கப்படக்கூடியதாக எங்கட கையில இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா செயல்பட வேண்டும். யாருடைய மானத்திலையும் கை வைக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதி தரல. அடுத்ததாக கண்ணியமானவர்களே, இரண்டாவது முக்கியமான அம்சம் என்னவென்றால், இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவை பாவிக்கக்கூடிய எங்கட ஏராளமான வாலிபர்கள் உண்மை தன்மையை, அஸ்ஸிதுக் அத்தசப்புத், எந்த விதமான உறுதியும் இல்லாத, உண்மை தன்மை இல்லாத ஏராளமான விடயங்கள் சமூகத்துல ஷேர் பண்ணப்படுது. அதை பத்தி உண்டான எந்த அறிவும் இல்லை, எந்த தகவலும் இல்லை, எந்த ஊர்ஜிதமான செய்திகளும் இல்லை. அவர் ஷேர் பண்ற மட்டும்தான் அவருடைய வேலை. கண்ணியமானவர்களே, நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள்ல ஒரு பகுதி தான் இந்த காலத்துல சோசியல் மீடியாக்களை நாங்க அதை கையாளுற நேரத்துல இந்த நாட்டுடைய சில சட்டங்கள் விதிமுறைகள் எழுதப்பட்டிருக்குது எழுதப்பட்டிருக்குது அதை மீற இயலாது. சில காலங்களுக்கு முன்னால சில பிரதேசத்தில் இருந்த வாலிபர்கள் சில விஷயங்களை தேடி போனாங்க, கூகுள்ல தேடி போனாங்க. அந்த வாலிபர்களை வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு, போலீசால் அவர்களை கொண்டு போனாங்க. காரணம் என்ன?